இவர்களையும் தாண்டி அவ்வளோ ஒரு நிறம், அவ்வளோ ஒரு சிகப்பு, யானை சிவப்பு, நவாப்பழ கலர், அம்புட்டு அழகா இருப்பானா பாத்துக்கங்களே.
ஏம்மா யானை சிகப்பா இருக்குமா?
ஆமாண்ணே, நீ பாரு, இப்ப வரும்போது தெரியும். ஏம்மா
ஆடி லூசு முண்டை வாடி வெளியில.
ஹாய் ஹாய்.
ரெண்டு தருதலையும் ஒண்ணு சேர்ந்துருச்சு.
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க
அப்பப்பா மருமகனே எப்ப நீயும் வந்தீங்களே?
இல்ல வெக்க மசுறு வேற.
என்னடி இப்படி வெக்கப்படுறீங்க?
பூரா ஆம்பளையா இருக்காங்களே,
இதுல
ஆம்பளை இருந்தா தானே உன்னை பார்த்து சைட் அடிக்க முடியும்.
எந்திரிச்சு போக சொல்லுங்க, நான் காப்பு கட்டியிருக்கேனே.
அது
சோறு பொங்கட்டுமா, சோள சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நெல்ல சோறு வேணாமத்த, சோள சோறு வேணாமத்த, இல்ல சோறு வேணாமத்த, சோள சோறு வேணாமத்த, உங்க விட்டு நீச்ச தண்ணி போதும் மத்தே, எங்களுக்கு நீச்ச தண்ணி போதும் மத்தே.
ஏன் அப்புறம் கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அப்படியா? கறி குழம்பும் வேணாமத்த, மீன் குழம்பும் வேணாமத்த, உங்க விட்டு மண்டை குழம்பு போதும் மத்தே, எங்களுக்கு மண்டை குழம்பு போதும் மத்தே.
ஏப்ப எங்க விட்டு? ஐயே, நான் மருமக்க மரு வந்திருக்கேன்னு சொல்லி 700 ரூபா ஓட்டு ஆட்டுக்கறி எடுத்து இதா ஒரு வட்டு ஒதுக்கி, கறியா ஒரு வகுட்டு ஒதுக்கி, எலும்பா ஒரு வகுட்டு ஒதுக்கி, எலும்புண்டை நல்லா சாப்பிடுகிட்டு வச்சிருக்கிறேன்.
சரி சரி, எதா சரி, ஓஹோ,
அதை விட்டுட்டு மாமியாட்ட மண்டை குழம்பு கேட்குறீங்க.
மீன் மண்டை குழம்புத்த.
நல்ல வேலை மண்டை குழம்பு வாதும் கேட்டீங்க.
லூசு முண்டை வாய மூடுறி.
இல்லைப்ப, அதை விட்டுட்டு புளி குழம்பு கேட்டீங்கண்டா, அதை போட்டு நான் கரைச்சிக்கிட்டு தெரிய முடியாது. புளிக்குழம்பு ரொம்ப சேர்க்காதீங்க, உட்காந்து வேலை செய்கிறவங்க மொழியெல்லாம் கடுக்கும்.
சரித்த, ஏற்கனவே உட்கார முடியல.
அதெல்லாம் நீயெல்லாம் ரொம்ப சேர்க்காத, ரொம்ப சேர்க்காதப்ப. பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அப்படியா? பட்டு வேட்டிய வேணாம் அமத்த, பட்டு சட்டைய வேணாம் அமத்தே.
ஏன்
உங்க வீட்டு கோமண துணி போதும் அத்தே, எங்களுக்கு கோமண துணி போதும் அத்தே.
குந்தாணி பேல, குந்தாணி பேல, அறிவு இருக்கா?
ஏத்த என்ன இப்படி வச்சுக்கிட்டே இருக்கிய?
ஐத்த இட்ட எதை கேட்கறது எதை கேட்கக்கூடாதுன்ற அறிவு இருக்கா உனக்கு?
ஏன் கேட்க கூடாதா கேட்டுட்டு?
கோயில் வாசல்ல எதை கேட்குற? பாப்பா வரைக்கும் காத்துக்கிட்டே இருந்திருக்கியாப்பா. எங்க அப்பா அங்கேருந்து எழுமலையிலேருந்து வந்திருக்காரு. 50 ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய எனது அப்பா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி வணக்கம். ஏப்பே நான் மருமக்க வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு 1000 1000 ரூபா பட்டு வெட்டி பட்டு சட்டை, அதை விட்டுட்டு மாமியாட்ட கேட்குறியா?
சொல்லு. ஆ சரி. ஆ
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? பெரிய அவசாரி பேராக தானே இருந்திருக்கீங்க 4 பேரும். இல்லை கேட்டதையும் கேட்டீங்க.
ஆ
ஒரு 15 நாளைக்கு முதல்ல கேட்டிருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்று கொடுத்துருப்பேன்.
எனக்கு வேணாத்த, மிருதங்க கருந்த ரொம்ப ஏங்குறா.
இன்னொரு 15 நாள் பொறுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒன்று தர்றேன், முகத்தை தொடச்சிக்கிருவீங்க.
எதுக்கு இப்பட்ட கேளு மருமகன்ட்ட.
ஆ என் மச்சான் இருக்காரு, என் மச்சான் ராதா.
அப்படியா?
ஆமாம், நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் காட்டுக்கு போகிறோம்.
ஆஹா. சரி, மச்சானுக்கு காதல் தினத்துக்கு என்ன கொடுத்தீங்க? லவ்வர்ஸ் டேக்கு.
மச்சான் லவ்வர்ஸ் டேக்கு கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன்.
ஆஹா,
ஏ மச்சான்.
ஆட உழுதும் போட்டேன் ஆட்டுறமும் என்ன வந்தா ஐயா.
ஆள உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
ஆட உழுதும் போட்டேன் ஆட்டுறமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை,
தும்
காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு டிராக்டர் வாங்கி,
ஒண்ணு கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு டிராக்டர் வாங்கி,
ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு டிராக்டர் வாங்கி, லோனு பணம் கட்டு முன்னே நெல்லு விளையல, லோனு பணம் கட்டு முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் பைனான்ஸுக்காரன் வட்டி கடையில,
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
மூத்த பொண்ணு.
வயசுக்கு வந்து 3 months ஆகி போச்சு. 3 மாசம்.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3 months ஆகி போச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 75 வயசமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில 58 ஆச்சு. என்ன சத்து குடும்பத்தில 58 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்க லோனு வாங்க 8000 லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்கி எத்தனையோ லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க 8000 லஞ்சம் தந்தேன். 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 12,000 புடிச்சுக்கிட்டாங்க. சண்டாளங்க அதுல கூட 12,000 புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு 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 தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா
என்று ஒரு வாட்ஸ்அப் தலைப்பு செய்தியா, என்று ஒரு பேஸ்புக்ல தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? நம்ம விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? ஆல உழுது போட்டேன், ஆத்தோரமும் நல்லா போட்டேன். அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்ல இல்ல. அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு, அப்படி கையில இருந்தா எங்களுக்கு, அப்படி கருது வண்டி உங்களுக்கு, அப்படி அறுத்த கூலி எங்களுக்கு.
ஏ தன்னே தானே தன்னானே போடு தானே நானே தன்னானே தன்னே நானே தன்னானே நானே தானே நானே தன்னானே.
பக்கமலத்தை பாராட்டுவேன். நான் எப்படி பாடினாலும் வாசிக்கிறதுக்கு ஒரு இதய தெய்வம் வேணும்.
நான் கூட்டமாக்கா
நான் தெரியாம தான் கேட்குறேன். இப்பயே கும்பாபிஷத்துக்கு போயிட்டாங்களா எல்லாரும்?
ஏப்பா
என்ன நேரம் கும்பாபிஷேகம்?
சார் நான்
என்ன அம்புட்டு கூட்டம் இருந்துச்சு, இப்போ எல்லாருமே இப்படி உட்காந்துருக்கே, பஸ்ஸு கிடைக்காம மாட்டுத்தாவணியில் தங்க நாளுக மாதிரி. அப்படியா? எத்தனை கூட்டம் போனாலும் நீங்கள் நாடகம் பார்க்க முடியும்னு வருத்த வேணாம். ஒன்றுக்கு 4 ஹேண்டில் this camera. இந்த மாதிரி கேமரா எடுக்கிறேன், முக்காடை போட்டால் விளங்க மாட்டேன் அந்த நெளிவு. ஆனால் இப்போத்தான் கதையே ஆரம்பிக்கிறோம்.
சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
வேற சத்துன்னு ஒரே மாதிரி உட்காந்துக்கிட்டே முஜிய வாங்குறானே.
கதை தானே சொல்லு, கேட்குறேன்.
எங்கள் நாடு
சொல்லு, என்ன நாடு?
தமிழ்நாடு.
இதை ஏன்டா அப்படி இழுக்கிற? சுருக்கமாக சொல்லு.
தமிழ்நாட்டிலே எங்கள் கிராமம் இருக்கக்கூடிய இடம் கிமி கிபி.
சொல்லு சொல்லு.
எங்க ஐயாவுக்கு டிபி.
இதையாடா கேட்டுச்சு?
இருடா, நீ என்னடா சொன்ன? நான் இப்ப பேசுறதுக்கு நீ எதிர்த்து பேசுறா பாப்பான்.
சொல்றா வாப்பான்,
நீ நினைச்சுக்கு தெரியாடா? என்னடா முருகா, நம்ம எவ்வளவு கிரில் மைண்ட் போப்பாடுறா.
சொல்றா.
சொல்றா பாப்பா.
எங்க அப்பாவோட அப்பா வேறு சுப்பையா,
அப்படியாடா?
எங்க அப்பா வேறு நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே, இப்போ என்ன அதுக்கு என்னடா இப்போ நம்பிராஜன் என்ன?
பாத்ரூம்ல தண்ணி வரல, இப்ப என்னடா இப்ப கல்லை வச்சு தொடச்சுக்கிறோம்டா அப்படி சொன்ன மாதிரி சொல்றானே. 7-8 குடிசைக்கு சொந்தக்காரன் என் தந்தை.
அப்படியா?
அஞ்சாறு அரண்மனைக்கு சொந்தக்கார மாதிரி சொல்ற.
அந்த 7-8 குடிசைகளையும் கரையா மேஞ்சா கூட எங்க ஐயா தட்டி விட்டுக்கிட்டு தட்டிய போட்டு மேஞ்சார்.
என்னன்னு?
அப்படி ஒரு குடும்பம். இந்த குடும்பத்திலே 7 ஆண் வாரிசுகள், அதாவது
ம்,
7 பாய்.
ஓஹோ,
பிரிச்சு படுக்கிறதுக்கு முண்டை. நீ ஆம்பளை நினைக்கிறியோ?
சொல்லு சொல்லு சொல்லு,
இருடா, நீ ஏன்டே பேசுற? நான் எவ்வளவு பெரிய பெட்டிக்காரன் லூஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன், ஏன்டே வா.
சொல்றா சொல்றா.
7 ஆண் குழந்தை.
இதே வேலையாக தான்டா இருந்திருக்கேன் அவங்க அப்பன். 7 பேர்த்த வதக்கு வதக்குன்னு பெற்றிருக்கேன் பாரு.
என்ன சொன்ன?
அதை பெருமையாக வேற சொல்கிறேன்.
தப்பு மணியண்டா.
என்னண்ணே கோவப்படுற?
எங்க அப்பாவை தெரிஞ்சிச்சுன்னா ஏதாவது செத்து போயிட்டாருன்னு நான் சொத்தை பிரிக்கல.
சொத்து பிரிச்சதுக்கப்புறம் பேசு.
ஆமா, 7 குழந்தை எங்க அப்பா பெற்றிருக்காருன்னா அதுக்கு எங்க ஆத்தா எப்படி கோஆப்ரேட் பண்ணியிருக்கணும் தெரியுமா?
சொத்து பிரிச்ச Very hard work.
Very hard work கிடையாது, டேஞ்சர் ஒர்க். நித்த நித்த எங்க அப்பா வந்து முட்டையும் ஆம்லேட்டு புல் பாயிலாம் போட்டிருக்கான். என்ன ப்ரோ
இதே வேலையாக தானே இருந்திருக்கேன். அப்புறம்
செருப்புட்டு அடிச்சு புரியும் உன்னைய. என்ன இதே வேலையா? தப்பு, வேலையே இதுதான். 24 ஹவர்ஸ்.
போடா முட்டு முண்டை,
நன்றி ப்ரோ. ஆனா எங்க அப்பா சொல்லியிருக்காரு, 100 நாள் வேலைக்கு செல்கின்ற பொழுது நாட்டு மக்கள்லாம் பேசியிருக்காங்க, 7 ஆம்பளை பிள்ளைய பிறந்திருக்கீங்க,
பெரிய உலக சாதனை சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தா நங்கை மோகினிக்கும் நம்பிராசனுக்கும் வயதான காலத்திலே உங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி சுடு தண்ணி போட்டு வைக்க கூட ஒரு பெண் குழந்தை வேண்டாமா? நாட்டு மக்கள் ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள், கிசுகிசுப்பு முணுமுணுப்பு.
எப்படியெல்லாம் உசு பேத்தி விட்ருக்காங்க பாரு.
அப்ப எங்க ஆத்தா குளூர்ல படுத்து கிடந்திருக்கு, வெளியில இருமல் இருமல் தாங்காம பனியில படுத்து கிடக்க உள்ள போன பொம்பளைய எங்க அப்பா 2 ஆள் இருக்கு மணி, பக்கத்து வீட்டு கோயந்தேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓஹோ,
2 ஆளுக்கு போய் கட்ட வரல பிடிச்சி இழுத்துருக்காரு, காலு கட்ட வரல போச்சு. நங்கு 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 நங்கை மோகினி செத்த செத்த இடம் கொடு, மொத்த சரக்கையும் இறக்கிருக்குன்றாரு. இன்னொரு பொம்பளை பிள்ளைய பெத்த ஆகணும், எப்படியாவது இடம் கொடுன்னு கும்பிட்டுருக்கேன். எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, உலக்கை எடுத்து வெதரில் அடிச்சு புரியுமே ஓடிடுற கண்டாளி மைனன்று.
என்ன?
ஆனா என் தந்தை ரோசமுக்கவன், உலக்கை இருந்தால் தான் என்னை அடிப்ப, என்னுடைய இரண்டு செவரொட்டிக்கும் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக என் தந்தை உலக்கை எடுத்துக்கொண்டு நீண்ட தூரம் ஓட போனவே கொஞ்சம் அவசரப்பட்டார் எங்க அப்பா. ஒன்று உலக்கையே சுடுமாடை கூட்டி தலையில வச்சுட்டு ஓடணும், இல்லை கம்பு கூட்டில் வச்சு ஓடணும். அவன் என்ன பண்ணிட்டேன், உலக்கை இப்படி பிடிச்சிட்டே ஓடி இருக்கேன். எதிர்த்து வீட்டுக்காரன் வீடு கட்டுறதுக்காக வானம் தோண்டியிருக்கான் என் தந்தைக்கு தெரியலை. வானத்திலே அடிச்சு அவன் பானம் காலியாகிவிட்டது.
ஐயோ கொட்டை போச்சா?
மறைமுகமா பேசி காட்டு கொடுக்கற பரிதி பேனே, உன்னைய வச்சு ஏதாவது பேச முடியுமா? ஆனா வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே ஒரு அழகு தேவதை என் தங்கச்சி வள்ளிய கண்டர்த்தம்.
அதுக்கு ஏன்டா கத்துற? மெதுவா பேசுறா.
ஏத்த இறக்கந்தே நாடகம், ஏத்தும் காலைல இறக்கிடுவான்.
சரி சொல்லு, சரி சொல்லு.
ஆனா எங்க அப்பாட்ட கேட்டேன், ஊர்ல 42 வயசுல கூட வப்பாட்டி வைக்கிறேன், எனக்கு 30 சில்லறதே ஆகுதுடா.
என்ன கேட்ட? அழுகாம சொல்றா
வசனம் மறந்து போச்சுதானே அப்படின்னு நினைப்பேன். அதெல்லாம் ஏத்துக்கிறேன், இல்லைன்னா என்ன ஏத்துக்க என் கூட நாடகத்துக்கு வர்றியே? 18 வருஷமா ஒன்றும் பண்ணல, இன்னுமே பண்ண போறேன் ராதாகிருஷ்ணனே. எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி நன்றி. இந்த டைலாக் இல்லைன்னா இரும வரும் இல்லடா. ஆனா எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா நானும் எவ்வளவு நாள் தான் அப்பா சீமக்கரில் வண்டி ஓடிக்கிட்டே தெரியுது.
என்ன கேட்ட? சீமக்கருமைக்குள்ள என்னடா வந்தேன்?
இல்லை சும்மாதான் கேட்ச் பண்றியாடா, டபுள் மீனிங் நினைக்கிறிய தம்பி? செட்டு போடுறத மட்டும் பார்த்துக்க, பிட்டு படணும், செட்டு பிட்டுக்க நல்லா காமெடி தான். அப்ப எங்க அப்பாட்ட கேட்டேன், எனக்கு ஒரு பிள்ளை பார்த்து கட்டி வைங்கப்பான்னு சொன்னேன்.
ஏய் டைலாக் மாத்தி பேசுறவர் முண்டை
எங்க அப்பா இன்னைக்கு காலையில சொன்னாரு, இந்த உலகத்திலே எந்த பொம்பளைக்கு இல்லாத லட்சணமா ஒரு பொம்பளை
என்ன சொன்னாரு?
மயித்துல கூட கிடைக்காது.
தொட்டா ரத்தம் வரும், சிறங்கொத்த முண்டை நினைச்ச அவளை கலர், அவளை பார்த்துக்கிட்டே எந்த வெஞ்சனம் இல்லாம கஞ்சி குடிச்சிட்டு நீ 10 ஏக்கர் உழுகலாம்டான்னு சொன்னார்.
அப்படியானே அப்பா சொன்னாரு.
இருடா. ஆனா அந்த அழகு தேவாதைய பாக்குறதுக்காக எல்லாரும் அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு கோயில் கட்ட நினைப்பீங்க. நான் ஒவ்வொரு ஊருக்கு 12 வேகத்தடை கட்டுவேன் அவளுக்காக, ஏறி ஏறி இறங்கும் போது நினைச்சுக்கிட்டு. ஆனா அந்த பெண்மணி பேர் என்னப்பான்னு சொன்னேன். எங்க அப்பா சொன்னாரு, காப்புழு
என்ன சொன்னார்?
மயில புடுங்க சொன்னா.
என்னது தொப்புளுவா காப்புழுவா?
காப்புழு. என் அழகு தேவதையை பார்க்க போறேன், இன்னையோட எனக்கு யோகம் கட்டி ஏற போகுது. எங்க அப்பா 7 பிள்ளை பார்த்தார், நான் அந்த தேவதையை கட்டி 17 பிள்ளை வைப்பேன். ஐயனாரே, என் பொண்டாட்டி பிள்ளை குட்டியோட உன் ஆலயத்துக்கு வந்து உருண்டு கொடுக்குறேப்பா.
கருப்பன் கோயில்ல காசு வெட்டி போடுறேன்டா.
இந்த காதல் உருப்படவே உருப்படாதுடா.
இவனுக்கு வைத்தறிச்ச அழகான பொருளைய நான் கட்ட போறேன்னு.
அந்த ஃபிகருக்கு
கண்ணே காப்புலு, ஒரு நாளைக்கு இந்த கண்டாலுமே எனக்கு ஒரு பேர் வைக்க வேண்டியது. காப்புலு காப்புலு, என் தங்கமே என் செல்லமே.
அரப்பு போடுங்க போடுங்க.
சோசியல் சொன்னார், நரிக்குடி சோசியல் சொன்னார், 2 மணிக்கெல்லாம் உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு. மணி 2:05. ஆண்டவா, என் மனைவி வரணும், நான் அவளை காலு கையில அமுக்கி விட்டு பூ டெய்லி 10 முழம் வாங்கிட்டு வந்து அவள் தலையில கொடுத்து அல்வா வாங்கி கொடுத்து. தம்பி என் அழகு தேவதை வந்துட்டால.
அண்ணே அண்ணி வந்துருச்சுனே.
அடாடாடா, கையே இவ்வளோ மெது மெதுப்பா இருக்குன்னா அவள் முகம்.
பாப்புலு அப்படித்தானே இருக்கு.
இருடா இருடா, என் தெய்வத்தை நான் பார்க்கறேன்டா. அண்ணி எப்படா பார்க்க?
அண்ணிய ரொமான்ஸா பார்க்கணும்னே.
காலை கெந்தவா?
கெந்த வேணானே, பாம்பே சேட்டு பொண்ணு போல தலுக்கு புழுக்குன்னு இருக்கு நல்லா. ஐயோ அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஐயோ, அவ விரல பார்க்கும்போது எனக்கு என்னண்டோ இருக்கடா, நான் என்ன செய்வேன்?
அண்ணே உன்னைய பார்க்கும் போது எப்படி தெரியுமா இருக்கு? காதலர் தினத்துல வர்ற குணாலி மாதிரியே இருக்கானே.
காதல் பிசாச காதல் பிசா ஏதோ சௌக்கியம் பர்பா இல்ல காதல் பிசா. ஏ என் பொண்டாட்டி இது பண்ணும்போது நீங்கெல்லாம் ரொம்ப இது பண்றீங்களே. ஏன் யாருமே சைட் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதப்பா.
கண்டிப்பா அடிக்க மாட்டோம்.
ஆ திரும்பி பார்க்கவா?
அண்ணே அண்ணே புசுக்குன்னு திரும்பி பாத்துறாதானே. இருண்ணே இருண்ணே இருண்ணே.
ஒரு தேவதை. ஏ முண்டை சேயும் பண்ணாம இருக்க என்னடா முடி மசரு இருக்கு, திரும்பி நிக்குதா?
அண்ணே அண்ணி பின்னாடி திரும்பி நிக்குதுனே.
மண்டை பொட்டை உறைஞ்சு போயிருக்கா என்னடா?
அண்ணே
பொடுகா? அதெல்லாம் கிளீன் பண்ணிடுவேன். நல்ல டாக்டரை பார்த்து பொடுகுடுலாம் இருக்காது. ஐயோ அவன் ஹேண்ட்பேக்கை பார்த்துட்டேன்டா.
அண்ணே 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 உனக்காண்டி ஒரு லவ் மியூசிக் ஒன்று போட்டுக்கிறேன்.
இருடா
காதலர் தினத்துல இருந்து திரும்ப அப்படியே திரும்புற அப்படியே கண்ணை பொத்திக்கிட்டு லைஸா மியூசிக் ஸ்லோவில் பார்க்கணும்னே.
திரும்புறேன் அப்படியே ஒத்துக்கிட்டு. சரி சரி சரி, வேகமா போடுறா பரதேசி பையன். எந்த காட்டு முண்டடா?
அண்ணே பாப்புலுண்ணே.
டேய் விளக்கமா பிஞ்சு மாப்பிள்ள அது. அம்மா அம்மா என் காரு என் சொத்து பத்தெல்லாம் எழுதி தரேம்மா, என்னை விட்டுருமா. நான் வாழணுமா? 100 நாள் வேலைக்கு பதிவு போன கிளவி மாதிரியே இருக்கலடா. யாரும்
அண்ணே அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்க அண்ணே.
ஆத்தா காலையில உரியா மட்டை பிஞ்சுவாங்க அப்புறம்.
ஐயா அது பல்ல பாருங்க, கண்டங்கருவ பாம்பு மாதிரியே இருக்கு. இது ஹேண்ட்பேக் வேற. காலு வலசலா இருக்காடா முருகா. கண்ணு என்னடா அப்படி பாக்குதேடா, ஒன்றரை கண்ணு முண்டை. நான் என்ன செய்வேன், நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்ச நேரத்துல நானும் இன்னைக்கு சுகருக்கு மாத்திரை கொள்ளையடா, படபடன்னு மூச்சு வாங்க தெரியும்.
I love you.
ஆத்தி
ஆத்தா உனக்கு மனச்சாட்சி இல்லையா?
என்ன மச்சான்
எப்பேற்பட்ட குடும்பம் எங்க குடும்பம், எங்க குடும்பத்துல இடிய விழுத்தாட்டி ஆத்தா. நீ எனக்கு சித்தி வேணும், எங்க அப்பனை கொன்று. சித்தி சித்தி
பொய் சொல்லாத மச்சான், அன்னைக்கு மட்டும் அப்படி சொன்ன.
என்னைக்கு?
எப்படி எப்படியெல்லாம் பேசணும் என்னைய. மடல் வாழ தொடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க.
பாடுனவன் வாயில கோணி ஊசி வச்சே தைக்கணும்.
டேய் மணி
ஏன் மச்சான் பாப்புலு?
தாப்புலு, அன்னைக்கு உங்ககிட்ட வந்து நான் அசம்பாதம் செஞ்சுட்டேனா?
ஆமா, நானும் வேணாம் வேணாம்ன்ற, நீ என்னை கேட்கவே மாட்டேன்ட்ட.
வாயில துணியை வச்சிருப்பியா?
அடே இருடா, இதெல்லாம் யூடியூப்ல பார்த்தா என் பொண்டாட்டி என்னையும் உலகிட்ட போட்டுருவாளாடா. நான் என்னடா ஒரு டேஸ்ட் வேணாமாடா மணி?
எங்கடி என்னையவா என்கிட்டயவா?
என் மூக்கை பார்த்தா கிளி மூக்குன்னு சொன்னேன், என் கண்ணை பார்த்தா மயில் கண்ணுன்னு சொன்னேன்,
ஆத்தி
ஐயோ
நான் பாடுறத குயில் பாடுறது மாதிரி பாப்புலு வாப்புலு.
பாப்புலு பாப்புலு.
நாங்க ரெண்டு வாரத்துக்குள்ள நீ வேற ஊட ஊட பேசிக்கிட்டு இருக்கா.
அண்ணிய திட்டாதீங்க. அண்ணி
ஆ என் மச்சான் மேல எவ்வளவு
தம்பி, உங்ககிட்ட நான் அண்ணே சொன்னேன்ல, அண்ணே தீபாவளிக்கு சரக்கு கூடிருச்சு கம்மாய்க்கில.
என்னன்னு சொன்னீங்க
என்ன மச்சான் முடி வெட்டுனியா?
அன்னைக்கு நான் போதையில் இருக்கும்போது இந்த கோதையை நான் லைன் பண்ணிட்டேன்.
4 மாசமா ஆச்சு, இப்ப கிட்டத்திலேயே வரல.
ஏது 4 மாசமா?
தம்பி பாப்பா
ஏ மணி,
அண்ணே?
அன்னைக்கு பேபி பாமாயிருச்சுடா. வளகாப்புக்கு நீ வந்தா என்ன வாங்கிட்டு வருவ?
பாப்புல அன்னைக்கு
பேர சொல்லாதடா பாப்புளுண்டு.
பாப்புல அன்னைக்கு வரும்போது ஒரு செட்டு வலை
அன்னைக்கு வாங்கிட்டு வர வேணாம். உங்க அண்ணன் மயனுக்கு கிளுகிழுப்பு வாங்கிட்டு
வாங்கிட்டு வரேன். நான் கிளுகிழுப்பு வாங்கிட்டு வரேன், பொம்மை வாங்கிட்டு வரேன், ரிமோட்டு கார் வாங்கிட்டு வரேன்.
கிளுகிழுப்பு வேணாம், பிள்ளை பிறந்து நடந்துட்டான்னா நீயே முண்டமா குனிஞ்சுக்க, குட்டி ஆன மாதிரிதான் இருப்ப நீயே இப்படி சூத்துக்காரு.
வேற என்னன்னே வாங்கிட்டு. சரிண்ணே. போடா புட்டு புட்ட
போடா பாப்புளு.
மச்சான்
இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சுச்சுன்னா இருக்கிற 7 குடிசையிலையும் அரை குடிசை கூட எனக்கு பிரிச்சு தர மாட்டேன்.
பாப்புலு.
இருடா,
வாயில நல்லா வந்துடும் எனக்கு. அப்புறம்
அந்த குழந்தைய கலைச்சு
ஆண்டவா மருதனுடையா ஐயா, உனக்கெல்லாம் ஈவிரக்கம் இல்லையா?
என்னை போட்டு நோண்டவா
இறக்கிறதுனாலதான் செஞ்சுட்டேன்.
இந்த 7 குடிசையில முத முத குட்டி பாப்பா பிறக்கிறத போய் கழிக்க சொல்றேன் மச்சான்.
உனக்கு பிறந்த வெள்ளாட்டம் புழுக்க மாதிரி தானே இருக்கும். எங்கன வெப்ப நான் என்ன செய்ய? மருதங்குடியே சிரிக்குதடி பாதகத்தி மகளே. ஆனால் எங்கள் பெரியப்ப அழகு கொடுத்த வருஷம் மனுஷன் அப்படியே அவர் எங்கேனே ஒம்பு
கலைக்க சொல்லாத இன்னுமே. நான் 100 நாள் வேலை பார்த்து கூட நான் என் பிள்ளைய வளர்த்துக்கிறேன்.
மருதங்குடி பிரசிடண்ட் ஊரை காலி பண்ணி போக போறாரு எலி கொடுத்துட்டு. ஆனால் நீனா போனேன்னா உன் காலை பார்த்து மம்பட்டியே சொல்லியாது.
அதெல்லாம் எங்கள் அண்ணன் செயலாளர் 100 நாட்டை போட்டு தரேன் இருக்காரு.
குழந்தைய கலைச்சிரு பாப்புலு.
சொல்லாத மச்சான், அப்படி சொல்லாத.
ஐயோ எரச அடிக்குதே முண்டை பையன் இங்கே வந்து இந்த பல்லு ஓட்டைக்கு அதுக்கு எரச அடிச்சு நான் என்ன செச்சி இந்த காசை வாங்கிட்டு போய் நான் சலுப்புட போட.
இன்னைக்கு மட்டும் என் எச்சி தேனு மாதிரி இருக்குண்டா அன்னைக்கு மட்டும்.
அது சைடிஸ் கிடைக்கல.
அப்புறம் என் பாவாடை கூட துவைச்சு கொடுப்போம்னு சொன்ன.
எல்லாம் சரித்தியா நீ பொம்பளை தான், பொம்பளை தான், எல்லாம் சரி.
போ மச்சான்,
பாப்புலு.
ஈரடாச்ச மயிரை புடுங்கின மயனே எல்லாம் சரி. எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடி முட்டு.
சும்மா இரு, போ.
அட என்னத்தை திணிச்சு வந்தேன் தெரியல, குத்தி பிடிச்ச
ஆமா, இன்னைக்கு மட்டும் என் நெஞ்சு முடிய பார்ப்பேன், அன்னைக்கு நான் பார்ப்பேன்,
ஆத்து குத்தி பிடிச்சி.
எல்லா பக்கமும் ஆயுதம் வச்சிருக்கான்.
பாப்புலு,
அன்னைக்கு நான் பார்த்தேன்.
நான் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு பாப்புலு. உன் சக்காலத்தைய கூப்பிடுவா.
ஏற்கனவேவா?
ஜெயப்பிரியா.
ஓ my God.
இவன் திருந்தி மாட்டேன்.
என்ன எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கீங்க, என்னாச்சு?
ஏம்மா நீ டான்ஸே இல்லை தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன்.
என்ன மாமா,
என்ன அமைதியாச்சு, குடும்பம் கட்டு போச்சுடி.
ஏன் குடும்பம் கெட்டு போகுது?
நானே
பாப்புலு
நான் இருக்கும்போது பாப்புளுவா?
அவன் விட மாட்டேன், என் குடும்பத்தை கெடுக்காம அவன் விட மாட்டேன்.
ஏங்க மாமா, நீங்க என்ன இப்பெல்லாம் முன்ன மாதிரி என்ன சிரிச்சு கூட பேச மாட்டேங்கிறீங்க.
நான் தீபாவளிக்கு காலையில் தானே வந்தேன், மறுநாள் ஏன்னு கேளு.
தூங்கிருப்பீங்க.
ஒரே தான் தூங்கிட்டேன்.
தூங்குனது ஒரு குத்தமா?
நீ கறி வதக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல சிக்கன் ஒன்று சாப்பிட்டேன்னு.
கறி மூட்டை போட்டுச்சு என் கண்ணு,
அண்ணே இருனே, அதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு நாள் வீட்டு சாப்பாடு சாப்பிடல, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா என்ன பிரச்சனை இருக்கு?
அப்போ இந்த லெக் பீஸ் தான் சாப்பிட்ருக்கேன் ஜெயா.
லெக் பீஸா?
ஏய்
தீஞ்சு போன லெக் பீஸுமா பாப்புலு.
புரியலையே, யாரு பாப்புளு?
இந்தா இதை நான் தொட்டு 4 மாசம் ஆயிடுச்சு.
இதையா?
என்ன இதையா?
என்னடி இதையா?
பாப்புல நம்ம குடும்பம் மானம்.
போடா.
ஐயோ நம்பிராஜ குடும்பம் நடுத்தருல நிக்குதே.
போடாவ இவன் என்ன உங்களை போடான்னு சொல்றா?
என்னை காட்டிலும் ஒரு அழகான ஆளை பிடிச்சிருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
போடி அப்படி இது
நெஞ்ச வலிக்குதே.
போடி மட்டும் இது என்ன இது அது என் காலால என் காலால குறைய
ஏய் இதுக்கு என்ன, இதுக்கெல்லாம் என்ன
பாப்புல நான் பொழைச்சுக்கிட்டேன். அத்தி கொஞ்ச நேரத்துல கொல்லிக்கூடம் கொண்டு
மச்சான். நான் அந்த மருதுடைய ஐயனார்ட்ட
என்ன எடுவட்ட முண்டைய வாழ்க்கை கெடுத்து புட்டியாடி.
செய்யா.
ஜெயா ஜெயா நான் அங்கதான் செஞ்சு புட்டியா.
நான் எங்க நான் உன் வழக்கைய கெடுத்தேன்?
என்ன பண்ணுவேன்? ஏண்டி சக்கராத்தி இப்படி நவரியா போத? ஐயோ
நீ என்ன அடி நான் தாங்கிக்கிறேன்.
கொட்டா குச்சியில கைய வச்சா குத்ததம்மா செய்ய.
உன்னையும்
ஏடி லூசு முண்டை.
என் குடும்பம் கௌரவமான குடும்பம்.
என்னடா கௌரவமான குடும்பம்? அவ என்ன மைய
ஏயா நீ என்னையவே ஒண்ணுமே செஞ்சதுலயே இந்த முண்டைகிட்ட போய் அப்படியா செஞ்ச?
எப்படி இது பண்ணி பாப்பு?
ஐயோ இத பார்த்தா ஒண்ணுக்கு கூட வராதே. நான் என்ன செய்ய?
பப்புளு
ஏன் ஏண்டி ஏண்டி ஏன் என்ன என்ன
மானம் மானம் போகுது மாறாப்பு.
மானம் உன்னை அப்படியே நத்து நத்து நத்து
குத்து குத்து குத்துற எப்படி இருக்கு தெரியுமில? சக்கராத்தி முட்டை நீ என் புருஷனை வளைச்சு போட்டியாடி நீ.
சாட்ட மியூசிக். எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போக இல்ல புள்ள பட்டி ஓட இல்ல குத்து மாத்து ஆகி போச்சு எனக்கு. இத குத்தம்னு சொன்னா அவன் இருக்கு
ஐயோ எங்க ஆளை கிறகணும்.
லொல்லா.
ஏயா
சினிமால கூட இப்படி போசு கொடுக்க மாட்டாங்களே.
இதெல்லாம் வீட்டுக்கு கூட்டியாந்து எப்படியா நான் பக்கத்துல வச்சுக்கிறது?
ஏன்
அதுக்கு வாரிசு பிறக்க போகுது ஜெயா.
இதுக்கா? ஐயோ நான் என்ன உனக்கு குறை வச்சு?
என்ன உன்னை காலையில எதுல குறைச்சாலு?
உனக்கு தான் ஒண்ணுமே இல்லடி.
காலில் குறைச்சலா, என் கையில குறைச்சலா, என் மண்டையில குறைச்சலா?
என் லூசு முண்டை, உனக்கு ஏதாவது ஒண்ணு என்கிட்ட இருக்கிறது இருக்குதா? நீ முதல்ல
என்ன இல்ல? என்னடி இல்ல?
பெரிய உலக அழகி நினப்பு. உன்னையெல்லாம் பார்த்தா உச்சா கூட வராதுடி.
நல்ல பொம்பளை, நல்ல பொம்பளை இருந்தா கலட்டி எரி பார்ப்போம்.
கிலோ 3 ரூபா, கிலோ 3 ரூபா, ஆரஞ்சு பழம் கிலோ 3 ரூபா. மானம் போகுது பாப்புலு.
ஐயோ லூசு முண்டை காலிலே அடிச்சு காப்பிலோ ஆப்பிள்.
எதை
பாப்புளு
தங்கச்சி என்னை காப்பாத்த ஆள் இல்லையா?
ஏயா உனக்கு இதெல்லாம் தேவையாயா?
தேவையில்லாம பண்ணிட்டேன். பேசாம
பாப்புளு
நீ எரிச்சல கிளப்புற பேசாம. என்ன தாண்டி வச்சிருக்க லூசு முண்டை?
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன்.
ஒன்ன நினைச்சு
வேலைகிட்டு பாடுதம்மா இந்த மனசு, அக்கம் பக்கம் யாரும் இல்ல ஆளுங்க.
சுத்தி முத்தி பார்க்கையில துடிப்பு அடங்கியில செவரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவியிலே,
பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவியிலே, பட்டுடம்பு நனைகையிலே பசிக்குது தனிமையிலே, பொண்ணுடம்
பாப்புலு
உன்னுடம்பு பார்க்கையிலே
போதைக்கு ஏறவில்லை.
அன்னமே
என்னமோ சொல்ல நினைச்சு என்ன தொட்டதோ சொல்ல மறந்து, என்ன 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 இருந்தோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சு பாடுதையா.
தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஏ.
ஐலேசா ஐலேசா முருகா முருகா 60 ஓயாதம்மா ஆசை அது நீராதம்மா. ஆசை வச்ச பொண்ணு மனம் ஆசை வச்ச பொண்ணாட்டம் மனசுல திண்டாட்டம் மயிரில கொண்டாட்டம் 60 ஓயாதம்மா ஆசை அது நீராதம்மா.
ஒண்ணு கொண்டு உறவிருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும், உள்ளத்தில இடம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணு கொண்டு உறவிருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும், உள்ளத்தில இடம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒன்ன விட யாரும் இல்லை, கண்ணளவு தேவையில்லை. என்ன
அண்ணம்மா.
வெக்கமது உங்க.